وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் சென்ற வகுப்பிலே 40 ஹதீஸ்களை கொண்ட முதலாவது ஹதீஸிலே இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்களெல்லாம் எண்ணத்தை கொண்டுதான் எனும் ஹதீஸை படித்தோம். அந்த பாடத்திலே எண்ணம் என்பது அதன் பிறப்பிடம் உள்ளமாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய செயல்களுடைய பெருமதி கனதி எல்லாம் அவனுடைய எண்ணத்தை கொண்டுதான் தீர்மானிக்கப்படுகிறது. எனவே அந்த எண்ணம் என்பது எல்லா விடயங்களிலும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது என்ற பாடத்தை படித்தோம். இன்றைய பாடத்திலே இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஐதன் கால் பைனமா நஹ்னு ஜுலூசுன் இந்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாத்த யௌமின். இந்த ஹதீஸ் நீண்ட ஹதீஸாக இருப்பதன் காரணமாக அவனுடைய மொழிபெயர்ப்பை மாத்திரம் கால அவகாசத்தை கருதி மொழிபெயர்ப்பை மாத்திரம் இங்கே கூறுகின்றேன். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நாங்கள் ஒரு நாள் சமயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் அமர்ந்து கொண்டிருந்தோம். திடீரென ஒரு மனிதர் எங்களிடத்திலே வந்தார். அவருடைய ஆடைகள் மிக வெண்மையாக இருந்தது. அவர்களுடைய தலைமுடி மிகவும் கன்னம் கருப்பாக இருந்தது. அவரிடத்திலே பிரயாணத்துடைய எந்த அடையாளங்களையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை. எங்களில் யாருக்கும் அவரையும் தெரியாது. அவர் நபி அவர்களிடத்திலே வந்து அமர்ந்து தங்களது முட்டங்கால் இரண்டையும் நபி அவர்களுடைய கால்களோடு சேர்த்து அவர்களுடைய கால்களிலே இரண்டு கைகளையும் வைத்து, யா முஹம்மத், முஹம்மதே, இஸ்லாம் என்றால் என்ன என்று அறிவித்து தாருங்கள் என்று கேட்கின்றார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், இஸ்லாம் என்றால் அல்லாஹ் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் என்று சான்று பகர்வதும், முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்று சான்று பகர்வதோடு தொழுகையை நிலைநாட்டுதல், ஜகாத்தையும் கொடுத்து வரல், ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்றல், வசதி உள்ளவர்கள் ஹஜ்ஜு செய்தல் என்று பதிலளித்தார்கள். அப்போது வந்த மனிதர், சதக்த, நீங்கள் உண்மை கூறிவிட்டீர்கள் என்று கூறிய போது அங்கே இருந்த சஹாபாக்கள் எல்லாம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், எங்களுக்கு இந்த பதில் அபூர்வமாக ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அவரே கேள்வியையும் கேட்கிறார், அவரே அது சரி என்றும் கூறுகின்றார் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள். அடுத்ததாக அந்த மனிதர் ஈமான் என்றால் என்ன என்று அறிவித்து தாருங்கள் என்று நபி அவர்களிடம் வினவ, நபி அவர்கள் அல்லாஹுவையும் அவனது வானவர்களான மலக்குமார்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் மறுமை நாளையும் நன்மை தீமைகள் அனைத்தும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்தே நடைபெறுகின்றன என்பதை விசுவாசம் கொள்வதாகும் என்று பதிலளித்த போது மீண்டும் அந்த மனிதர் சதக்த, உண்மை கூறிவிட்டாய் என்று கூறிய போது கூறினார்கள். மூன்றாவதாக அந்த மனிதர் நபி அவர்களிடத்திலே இஹ்சான் என்றால் என்ன என்று அறிவித்து தாருங்கள் என்று கேட்டபோது, இஹ்சான் என்றால் நீங்கள் அல்லாஹ்வை பார்ப்பது போன்று அல்லாஹ்வை வணங்க வேண்டும். நீங்கள் அல்லாஹ்வை பார்க்காவிட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று நபி அவர்கள் பதிலளித்தார்கள். மீண்டும் அந்த மனிதர் மறுமை நாள் கியாம நாள் எப்போது நிகழும் என்று அறிவித்து தாருங்கள் என்று கேட்டபோது நபி அவர்கள் கூறினார்கள், மல் மஸ்ஊலு அன்ஹா பிஅலம மினஸ் சாயில், கேட்கப்படக்கூடிய எண்ணை விட கேட்கக்கூடிய மனிதர் மிகவும் அறிந்தவர் என்று நபி அவர்கள் பதிலளித்த போது அந்த மனிதர் கேட்கின்றார், அதனுடைய அடையாளங்களை மறுமையினால் எப்போது ஏற்படும் என்ற அடையாளங்களை அறிவித்து தாருங்கள் என்று கேட்டபோது நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடிமை பெண் அவளது தலைவியை பெற்றெடுப்பாள். பாதணிகள் அணிவதற்கு பாதணிகள் இல்லாத, ஆடை அணிவதற்கு ஆடைகளற்ற வறுமை கோட்டிலே இருக்கக்கூடிய மக்கள், ஆடுகளை மேய்க்கக்கூடிய மக்கள் எல்லாம் வசதியற்றவர்கள் கட்டிடங்களை மிக உயரமானதாக பிரமாண்டமானதாக கட்டுவார்கள் என்று நபி அவர்கள் மறுமை நாள் நெருங்கக்கூடிய அடையாளங்களை பற்றி இவ்வாறு கூறினார்கள். அதற்கு பின்னால் அந்த மனிதர் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று விட்டார். நாங்கள் நீண்ட நேரம் இருந்தோம். அதற்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், யா உமர், உமரே, அததிரி மனிசாயில், இந்த கேள்விகளை கேட்டவர் யார் என்று உனக்கு தெரியுமா என்று கேட்டபோது நான் கூறினேன், அல்லாஹு வரசூலுஹு அஅலம், அல்லாஹும் அவனுடைய தூதரும் அறிவார்கள் என்று நான் பதிலளித்தேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், ஃபஇன்னஹு ஜிப்ரீல், அவர்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அதாக்கும் யுஅல்லிமக்கும் தீனக்கும், உங்களது மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக படித்து தருவதற்காக உங்களிடத்திலே வந்து செல்கின்றார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பதிலளித்தார்கள்.
இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதியப்பட்ட ஒரு செய்தியாக இருக்கின்றது. இந்த ஹதீஸை நபி அவர்களிடத்திலிருந்து அறிவிக்கக்கூடிய சஹாபி உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இவர்கள்தான் முதலாவது ஹதீஸையும் அறிவித்தவர்கள். ஒரு நாள், ஏதோ ஒரு நாள் நபி அவர்களிடத்தில் இருக்கும்போது அந்த மனிதர் வந்தார். எனவே அந்த மனிதர் என்று இங்கே கூறியிருப்பது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவத்திலே வந்து மார்க்கத்தை படித்து கொடுத்திருக்கின்றார். அவருடைய ஆடை மிகவும் வெண்மையானது என்று கூறப்படுகின்ற அந்த வார்த்தை அவர் ஆடை அணிந்திருக்கிறார் என்ற செய்தியை நமக்கு அறிவித்து தருகின்றது. தலைமுடி மிகவும் கருப்பாக இருக்கின்றது என்ற செய்தி அவர் ஒரு வாலிப தோற்றத்திலே வந்தார் என்ற செய்தியையும், அவரிடத்திலே பிரயாண அடையாளங்கள் எதுவும் இல்லை என்று சொல்வது அவருடைய ஆடை வெண்மையாக இருக்கின்றது, அவருடைய முடி மிகவும் கருப்பாக இருக்கின்றது, பிரயாணத்துடைய எந்த அடையாளங்களும் இல்லை என்று சொல்வது இந்த வெள்ளாடையையும் அவர்களுடைய முடி கருப்பாக இருந்ததன் காரணமாக பிரயாண களைப்பால் எந்த மாற்றமும் இல்லை என்பதை இந்த செய்தி நமக்கு கூறுகின்றது. எங்களிலே யாரும் அறிய மாட்டார் என்ற அந்த வார்த்தை அவர் மதீனாவை சார்ந்தவர் அல்ல என்பதை நமக்கு தெரியப்படுத்துகின்றது. அந்த மனிதர் ஒழுக்கமாக நபி அவர்களிடத்திலே இருந்து அவர்களுடைய இரண்டு கால்களிலும் அவர்களது இரண்டு கைகளையும் வைத்து ஒழுக்கமாக இருந்து யா முஹம்மத், முஹம்மதே என்று அழைக்கின்றார். இந்த முஹம்மது என்று பெயர் கூறி அழைக்கக்கூடிய இந்த செய்தி ஒரு நாட்டுப்புற அரபியுடைய வார்த்தை போன்று தோற்றம் பெறுகிறது. ஒரு நகர்ப்புற மக்கள் இவ்வாறு அழைக்க மாட்டார்கள் என்ற செய்தி நமக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாட்டுப்புற அரபி போன்ற தோரணையிலே வந்து நபி அவர்களை விழித்திருக்கிறார்கள் என்ற செய்தியை இந்த யா முஹம்மத் என்ற வார்த்தை நமக்கு சொல்லித் தருகின்றது. நபி அவர்களிடத்திலே இஸ்லாம் என்றால் என்ன என்று அறிவித்து தாருங்கள் என்று சொன்ன போது நபி அவர்கள் கூறினார்கள், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் என்றும் முஹம்மத் அல்லாஹுடைய தூதர் என்றும் சாட்சி பகர வேண்டும் என்று கூறினார்கள். சாட்சி பகர்வதென்பது நமது உள்ளத்தால் உறுதி கொண்டு நாவினால் சொல்வது. எனவே இரண்டும் நிகழ வேண்டும். வார்த்தையால் சொல்வதோடு நமது உள்ளமும் உறுதி கொள்ள வேண்டும். எனவே வெறுமனே வார்த்தையால் நான் அல்லாஹை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று சாட்சி பகர்வது இது முழுமையான சாட்சியாக அமைய மாட்டாது என்பதை இந்த சாட்சி கூறுதல் என்ற வார்த்தையின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம்.
இரண்டாவது, முஹம்மத் அல்லாஹுடைய தூதர் என்று சாட்சி பகர வேண்டும். நபி அவர்கள் விரும்பி இருந்தால் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் என்று சாட்சி பகர வேண்டும், நான் அல்லாஹுடைய தூதர் என்று சாட்சி பகர வேண்டும் என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் நபி அவர்கள் அவ்வாறு கூறவில்லை. முஹம்மத் அல்லாஹுடைய தூதர் என்று சாட்சி பகர வேண்டும் என்று கூறினார்கள். இங்கே முஹம்மத் என்பது முஹம்மது இப்னு அப்துல்லா, அப்துல்லாஹுடைய மகன் முஹம்மத் என்பதை குறிக்கின்றது. இந்த முஹம்மது அப்துல்லாவுடைய மகன் முஹம்மத் என்ற இந்த நபி அவர்கள் இஸ்மாயில் நபியுடைய சந்ததியிலே வந்தவர்கள். இப்ராஹிம் நபியும் இஸ்மாயில் நபியும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தார்கள், யா அல்லாஹ், எங்களுக்கு மத்தியிலே உனது அத்தாட்சிகளை ஓதி காண்பிக்கக்கூடிய ஒருவரை தூதராக அனுப்பி வைப்பாயாக என்று பிரார்த்தனை புரிந்தார்கள். அந்த பிரார்த்தனை நிமித்தமாகத்தான் இஸ்மாயில் நபியுடைய அந்த சந்ததியிலே இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோற்றம் பெறுகிறார்கள், நபியாக அனுப்பப்படுகின்றார்கள். இங்கே ரசூலுல்லாஹ் அல்லாஹுடைய தூதர் என்னும் போது அல்லாஹ் மனிதர்களிலே ஒரு தூதரை தெரிவு செய்து அவன் வஹியை கொடுத்து மக்களுக்கு எத்தி வைக்குமாறு போதிக்கின்றான் என்ற செய்தியை இந்த அல்லாஹுடைய தூதர் என்ற வார்த்தை நமக்கு கூறுகின்றது. அடுத்ததாக அந்த வந்த மனிதர் சதக்த, நீ உண்மை சொல்லிவிட்டாய். கேள்வியை கேட்டதும் அவரே, கேள்விக்கு சொல்லப்பட்ட விடை சரி என சொன்னதும் அவரே. அவர்தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவ்வாறு சரி என தீர்ப்பு கொடுப்பதற்கு அவர் இது சம்பந்தமான முன்னைய அறிவுகளை பெற்றிருக்க வேண்டும், அவர் அறிவுடையவராக இருக்கின்றார் என்பதையும் இந்த சதக்த, நீ உண்மை சொல்லிவிட்டாய் என்ற வார்த்தை நமக்கு தெரிவுபடுத்துகின்றது. அன்பார்ந்தவர்களே, இந்த முதலாவதாக கேட்கப்பட்ட கேள்வி இஸ்லாம் என்றால் என்ன என்பதற்கு நபி அவர்கள் பதிலளித்தார்கள். இஸ்லாத்துடைய கடமைகள் 5. அதில் முதலாவது வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் என்றும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இந்த இரண்டையும் இணைத்து கூறியிருக்கின்றார்கள். அதாவது 5 கடமைகளில் முதலாவது கடமைதான் அல்லாஹுவை ரப்பாகவும் நபியை தூதராகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இரண்டையும் ஒன்றோடு ஒன்று சேர்த்துத்தான் சொல்ல வேண்டும். இரண்டை இரண்டாக பிரிக்க முடியாது. உதாரணமாக அல்லாஹ்வை விசுவாசிப்பது ஒன்று என்றும் நபியை விசுவாசிப்பது இரண்டு என்றும் இரண்டாக பிரிக்க முடியாது. காரணம், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்பது இஹ்லாஸ், மன தூய்மையுடன் செயலாற்ற வேண்டும் என்பதை கட்டாயப்படுத்துகின்றது.
முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது எல்லா செயல்களிலும் நபியுடைய வழிகாட்டலை பின்பற்ற வேண்டும் என்பதை நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கின்றது. எனவே எல்லா செயல்களிலும் இஹ்லாஸ் என்ற மன தூய்மையும் நபியுடைய வழிகாட்டலும் கட்டாயமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை நமக்கு தெளிவாக எடுத்துரைக்கக்கூடிய விடயமாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இங்கே சாட்சி பகர்தல் என்கிற போது நாவால் அதனை மொழிய வேண்டும். நாவால் மொழியக்கூடிய அந்த விடயம் அவருடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய விடயத்தை தான் நாவால் அவர் வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே சாட்சி என்கின்ற போது இந்த இரண்டும் நிகழ வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் ஒரு மனிதர் முனாஃபிக்கீன்கள் ஆரம்பத்திலே அல்லாஹுவை ரப்பாகவும் முஹம்மது நபி தூதராகவும் வாயால் சொன்னார்கள், நாவினால் மொழிந்தார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளத்திலே உறுதியான நம்பிக்கை இருக்கவில்லை. அதன் காரணமாகத்தான் அந்த முனாஃபிக்கீன்களை நாம் முஸ்லிமாக அவர்களை அழைக்க மாட்டோம். அடுத்ததாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதன் பொருள் உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. உண்மையாக எனும்போது உண்மைக்கு புறம்பாக பொய்யாக வணங்கப்படக்கூடிய எத்தனையோ கடவுள் என்ற பெயர்களில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எனவே உண்மையாக வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் தான். இரண்டாவதாக முஹம்மத் அல்லாஹுடைய தூதர் என்று நாம் விசுவாசம் கொள்கின்ற போது அதிலே சில விடயங்களை கட்டாயமாக கருத்தில் கொள்ள வேண்டும். முதலாவது, நபி அவர்கள் சொன்ன செய்திகளை நாம் அவ்வாறே உண்மைப்படுத்த வேண்டும். அவருடைய கருமங்களை எந்தவித சந்தேகமும் இல்லாமல் வாழ்க்கையிலே பின்பற்ற வேண்டும். நபி அவர்கள் தடித்த விடயங்களை நாம் ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையிலே தவிர்ந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, நபி அவர்களுடைய வார்த்தைகளுக்கு முன்னால் எந்த மனிதருடைய வார்த்தையும் உட்படுத்தப்பட்டுவிடக் கூடாது. நபி அவர் அல் குர்ஆனுக்கு பின்னால் நபி அவர்களுடைய வார்த்தை தான் அடுத்த இடத்திலே இருக்க வேண்டும். அடுத்ததாக, மார்க்கத்திலே நபி அவர்கள் கொண்டு வராத எந்த செய்திகளையும் நூதனமாக புதிதாக நாம் உருவாக்கிவிடக் கூடாது. ஆறாவதாக, நபி அவர்களை நேசம் கொள்கின்றோம் என்ற போர்வையிலே நபி அவர்களுக்கு நாம் தவறுதலான முறையிலே எந்த வணக்க வழிபாடுகளையும் செய்துவிடக்கூடாது. உதாரணமாக, அவர்களை பிறந்த நாள் கொண்டாடுவது போன்ற விடயங்களை நபி அவர்களே விரும்பவில்லை. இது போன்ற விடயங்களை நபியை நேசிக்கின்றோம் என்ற போர்வையிலே செய்துவிடக்கூடாது. அடுத்ததாக, நபி அவர்களுக்கு படைத்து ஆட்சி புரிதல் போன்ற சக்திகள் வல்லமைகள் இருக்கின்றது என்று நம்பிவிடக்கூடாது. நபி அவர்கள் உயிருடன் இருக்கின்ற போது அவர்களிடத்திலே நாம் பிரார்த்தனை புரியுமாறு நாம் கூறலாம். அவர்களுடைய சக்திக்குட்பட்ட உதவிகளை கேட்கலாம். அதுவல்லாமல் அல்லாஹுக்குரிய விடயங்களை நபி அவர்களுக்கு ஒருபோதும் நாம் பரம் சாட்டி விடக்கூடாது. நபி அவர்கள் அப்துல்லாஹி வரசூலுஹு, அல்லாஹுடைய அடியாரும் அல்லாஹுடைய தூதரும் என்றுதான் நாம் விசுவாசம் கொள்ள வேண்டும். எட்டாவதாக, நாம் நபி அவர்களுடைய வார்த்தைகளை பொருத்தமற்ற இடங்களிலே நாம் பயன்படுத்தி விடக்கூடாது. இது இஸ்லாத்தின் 5 கடமைகளில் முதலாவது கடமை, அல்லாஹ்வை விசுவாசிப்பது, நபி அவர்களை தூதராக ஏற்றுக்கொள்வது. இரண்டாவது, தொழுகையை நிலைநாட்டுதல். தொழுகையை முறையாக உரிய நேரத்திலே பேணிக்கையுடன் நாம் நிறைவேற்ற வேண்டும். மூன்றாவது, ஜகாத் விதியானவர்கள் முறையாக கணக்கு பார்த்து அந்த ஜகாத்களை கொடுக்க வேண்டும். நான்காவது, ரமலான் மாதத்திலே அந்த நிபந்தனைக்குட்பட்டவர்கள் எல்லாம் கட்டாயமாக நோன்பு நோட்க வேண்டும். ஐந்தாவது, வசதி உள்ளவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறை மக்காவுக்கு சென்று ஹஜ் செய்து வர வேண்டும். இது இஸ்லாத்துடைய 5 கடமைகள். அதற்கு பின்னால் சதக்த, நீங்கள் உண்மை சொல்லிவிட்டீர்கள் என்று கூறினார். அதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இரண்டாவதாக, ஈமான் என்றால் என்ன என்று அறிவித்து தாருங்கள் என்று கேட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹுவை ரப்பாகவும் வானவர்களை அல்லாஹுடைய வானவர்களையும் வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் மறுமை நாளையும் நன்மை தீமைகள் அனைத்தும் அல்லாஹின் புறத்திலே நடைபெறுகின்றன என்ற அந்த கலா கதிரையும் விசுவாசிக்க வேண்டும் என்று கூறினார்கள். இந்த ஈமானை பற்றி இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது, பொதுவாக ஈமான் என்பது உண்மைப்படுத்தலை குறிக்கும். ஆனால் இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே இந்த ஈமான் முழுமையை பெறுவதற்கு இரண்டு விடயங்கள் கட்டாயமாக நடைபெற வேண்டும். அதில் ஒன்று, அந்த ஈமான் கொள்வதை நாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது, ஏற்றுக்கொண்ட அந்த விஷயத்தை வாழ்க்கையிலே பின்பற்ற வேண்டும். இந்த இரண்டும் நிகழாத போது அந்த ஈமான் முழுமையானதாக கருதப்பட மாட்டாது. உதாரணமாக நபி அவர்களுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் உங்களுக்கு தெரியும், நபி அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள், நேசித்தார்கள், ஆனால் அவர்களை பின்பற்றவில்லை. இதே போன்றுதான் யகூதிகள், கிறிஸ்தவர்கள் தௌராத் அல்லாஹ்வுடைய வேதம் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள், கிறிஸ்தவர்கள் இஞ்சில் அல்லாஹ்வுடைய வேதம் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். அவ்வாறு அல்லாஹ்வுடைய வேதம் என்று ஏற்றுக்கொண்டால் இறுதியாக வருகை தந்த முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும். எனவே இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள், அவர்களிடத்திலே பின்பற்றுதல் என்பது இல்லை என்பதன் காரணமாக அவர்கள் இஸ்லாத்தை விட்டும் அப்புறப்படுத்தப்படுகின்றார்கள்.
இந்த இஸ்லாத்துடைய 6 கடமைகளை பற்றி நாம் பார்க்கின்ற போது, முதலாவது அல்லாஹ்வை நாம் விசுவாசம் கொள்வது. இதிலே சில குறிப்பிட்ட விடயங்கள் கட்டாயமாக நிகழ வேண்டும். முதலாவது, அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான். இரண்டாவது, அவன் படைத்து பரிபாலிப்பதிலே அவனுக்கு நிகராக வேறு யாரும் கிடையாது, அவன் தனித்துவமானவன், அவன் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன், அவனை தவிர வேறு யாரும் இல்லை. அவனுக்கு சில அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, சில பண்புகள் இருக்கின்றது என்ற இந்த 4 விடயங்களும் கட்டாயமாக அல்லாஹ்வை விசுவாசம் கொள்ளும் போது நிகழ வேண்டும். இதில் முக்கியமாக அல்லாஹுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, அழகிய பண்புகள் இருக்கின்றது என்பது இந்த அல்லாஹை பற்றிய ஈமான் கொள்கின்ற விடயத்திலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விடயமாக இருக்கின்றது. அது தவறும் போது மிகவும் பாரதூரமான ஒரு அசாதாரண நிலைக்கு நம்மை கொண்டு போய் சேர்த்துவிடும். இதிலே நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த பாடத்திலே அல்லாஹ் அல் குர்ஆனிலும் நபி அவர்கள் தங்களது ஹதீஸ்களிலும் எதனை அல்லாஹுக்கு இருக்கின்றது என்று கூறுகிறார்களோ அதனை அவ்வாறு ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதனை இல்லை என்று மறுக்கின்றார்களோ அதனை இல்லை என்று ஏற்றுக்கொள்வோம் என்றால் நாம் இந்த அஸ்மா சிஃபாத் என்ற பாடத்திலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு முறையான தெளிவான விடயமாகும். இந்த பாடத்திலே இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவரிடத்திலே அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அளவற்ற அருளாளன் அல்லாஹ் அரிசிலே இருக்கின்றான் என்ற இந்த வசனத்தை பற்றி கேட்கப்பட்ட போது அவர்கள் ஒரு தெளிவான பதிலை கூறுகின்றார்கள். அல் இஸ்திவாஉ கைரு மஜ்ஹூல், அல்லாஹ் அரிசிலே இருக்கின்றான் என்ற செய்தி நாம் அறியப்படாத ஒரு விடயம் அல்ல, அனைவருக்கும் தெரியும். வல் கைஃபு கைரு மஅகூல், அது எவ்வாறு என்பது நமது புத்திக்கு புலப்படாத ஒரு விடயம். வல் ஈமானு பிஹி வாஜிப், அதனை விசுவாசம் கொள்வது கட்டாயம். வஸ்ஸுஆலு அன்ஹு பித்ஆ, அது எவ்வாறு இருக்கும், எப்படி இருப்பான் என்று கேட்பது ஒரு பித்அத்தாகும் என்று இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தெளிவாக பதிலளித்தார்கள். சஹாபாக்களுடைய வரலாறுகளை நாம் பார்ப்போம் என்றால் இது போன்ற மறைமுகமான விடயங்களை பற்றி சஹாபாக்கள் நபி அவர்களிடத்திலே கேள்விகள் கேட்ட எந்த சம்பவங்களும் கிடையாது என்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கலாம். எனவே அல்லாஹுடைய இந்த அழகிய திருநாமங்கள், அழகிய பண்புகள் என்ற விடயத்திலே நாம் மிகவும் கவனமாக குர்ஆன் ஹதீஸ் சொல்லதை ஏற்றுக்கொள்வோம், குர்ஆன் ஹதீஸ் மறுப்பதை மறுப்போம், அத்துடன் நின்று கொள்வோம் என்றால் நாம் இந்த விடயத்திலே நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்வதற்கும் நமது ஈமானை தக்க வைத்துக் கொள்வதற்கும் உதவியாக இருக்கும்.
இரண்டாவது, அல்லாஹுடைய மலக்குமார்களை நம்புவது. உதாரணமா அல்லாஹ் வானவர்களுடைய சில பெயர்களை குறிப்பிட்டு கூறியிருக்கிறான். உதாரணமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். எனவே ஜிப்ரீல் என்ற ஒருவர் அல்லாஹுடைய வானவர் என்று பெயர் கூறி விசுவாசிக்க வேண்டும். இந்த அல்லாஹுடைய வானவர்களுக்கு அல்லாஹ் சில பொறுப்புகளை கொடுத்திருக்கிறான், சில வேலைகளை கடமையாக்கி இருக்கிறான். உதாரணமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வஹியை கொண்டு வரக்கூடியவர், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலைக்கு பொறுப்பானவர், இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூர் ஊதக்கூடியவர் என்று பெயர் கூறி வந்தவைகளை பெயர் கூறி நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த மூன்று வானவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகளை பார்ப்போம் என்றால், உள்ளத்தை உயிர்ப்பிப்பதற்கு உரியதுதான் வஹி. இதை கொண்டு வந்தவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். பூமியை உயிர்ப்பிக்கக்கூடியது தான் மலையிலிருந்து வரக்கூடிய தண்ணீர். இதற்கு பொறுப்பானவர் மீகாயில் அலைஹிஸ்ஸலாம். மனிதனுடைய கடைசி நிலைக்கு செல்லக்கூடிய அந்த ஆரம்ப கட்டம்தான் சூர் ஊதுவது. சூர் ஊதினால் உலகம் அழிந்துவிடும். அதுதான் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம். இது போன்று பெயர்கள் வந்தவர்களை பெயர் கூறி நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வானவர்களுக்கு சில பொறுப்புகள். உதாரணமாக இது போன்ற அறிவியல் கூடங்களிலே, மார்க்க விளக்கங்கள் நடைபெறக்கூடிய இடங்களிலே வானவர்கள் சுற்றி திரிவார்கள், அதிலே அமருவார்கள். ஆதமுடைய மக்களை பாதுகாப்பதற்கு சில வானவர்கள் இருக்கிறார்கள். கபரிலே அடக்கப்பட்டதற்கு பின்னால் கேள்வி கணக்கு கேட்கப்படுவதற்கு சில வானவர்கள் இருக்கிறார்கள். மோமீன்களை சந்திப்பதற்கு சில வானவர்கள் இருக்கிறார்கள். சுவர்க்கத்திலே இருக்கக்கூடிய சுவர்க்கவாதிகளை வரவேற்பதற்கு சில வானவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் சில வானவர்கள் இரவு பகலாக அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று பலவாறாக மலக்குமார்களுடைய செயல்களை பற்றி குர்ஆன் ஹதீஸிலே கூறப்பட்டிருக்கின்றது. இவைகளை நாம் அவ்வாறு விசுவாசம் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக அல்லாஹுடைய வேதங்களை நம்புவது. இந்த வேதங்களை பொறுத்தவரையிலே அல்லாஹ் அவனுடைய தூதர்களுக்கு மக்களுக்கு போதிப்பதற்காக சில வேத நூல்களை கொடுத்திருக்கிறான் என்று நான் நம்ப வேண்டும். அவ்வாறு பார்க்கின்ற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு முன்னாலும் பல நபிமார்கள் வருகை தந்தார்கள். அவர்களுக்கும் பல வேதங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது என்பதுதான் நமது விசுவாசமாக இருக்கின்றது. அந்த வகையிலே நபி அவர்களுடைய இந்த குர்ஆன் என்ற வேதத்திற்கு முன்னால் வருகை தந்த வேதங்களை பற்றி நமது ஈமான் எவ்வாறு அமைய வேண்டும் என்றால், முன்னைய வேதங்களிலே சொல்லப்பட்ட விடயங்கள் குர்ஆனுக்கு நேர்பாடாக இருக்கும் என்றால் அதனை நாம் ஏற்று பின்பற்ற வேண்டும். இரண்டாவது, நபியுடைய அந்த குர்ஆனுக்கு மாற்றமாக முன்னே வேதங்கள் இருக்கும் என்றால் அவைகள் மாற்றப்பட்டு விட்டது என்று, மன்சூஹ் என்று மாற்றப்பட்டு விட்டது என்று அவைகளை நாம் பின்பற்ற வேண்டிய தேவை கிடையாது. அதுவல்லாமல் மார்க்கத்துக்கு முரணில்லாத ஆகமான சில செய்திகள் வந்தால் அதனை நாம் மௌனமாக ஏற்றுக்கொள்வது. இதுதான் முன்னைய வேதங்களை பற்றிய நமது ஈமான் அமைய வேண்டிய விடயம். குர்ஆனுக்கு நேர்பாடாக வந்தால் அதனை நாம் பின்பற்றுவது, குர்ஆனுக்கு முரண்பாடாக வந்தால் அது அல்லாஹால் மாற்றப்பட்டு விட்டது என்று அதனை விட்டு விடுவது, முரண்பாடு இல்லாமல் வந்தால் அதனை மௌனமாக நாம் அங்கீகரிப்பது. அதிலே எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. இந்த வேதங்களை விசுவாசம் கொள்வதை பொறுத்தவரையிலே இந்த வேதங்கள் ரசூல்மார்களுக்கு கொடுக்கப்பட்டது என்பதை விசுவாசம் கொள்ள வேண்டும். இரண்டாவது, அந்த வேதங்களிலே உதாரணமா குர்ஆனிலே சொல்லப்பட்ட விடயங்கள் அனைத்தும் சரி என்று விசுவாசம் கொள்ள வேண்டும். மூன்றாவது, அந்த வேதங்களிலே சொல்லப்படக்கூடிய சட்டங்கள் நமது மார்க்கத்துக்கு எந்த விதத்திலும் முரணாக அமைய மாட்டாது என்ற அசைக்க முடியாத ஈமான் நமது உள்ளத்திலே இருக்க வேண்டும். நான்காவதாக, பெயர் கூறி வந்த அந்த வேதங்களை பெயர் கூறி ஈமான் கொள்ள வேண்டும். உதாரணமாக அல் குர்ஆன் என்பது முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம். தௌராத் என்பது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம். இஞ்சில் என்பது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், ஜபூர் என்பது தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், சில ஆகமங்கள் சுஹஃபி இப்ராஹீம வ மூசா, சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா என்ற அந்த அலா என்ற சூறாவில் நாம் இறுதி வசனமாக ஓதக்கூடிய வசனம், இப்ராஹிம் நபிக்கு சில வேதங்களையும் மூசா நபிக்கு சில ஆகமங்களையும் கொடுத்திருக்கிறான். இவைகளை குர்ஆனில் பெயர் கூறி வந்திருக்கக்கூடியவர்களை நாம் பெயர் கூறி விசுவாசம் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த ஹதீஸிலே இரண்டாவதாக ஈமான் என்ற கூறிய போது 6 விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதில் முதலாவது அல்லாஹ்வை ஈமான் கொள்வது, இரண்டாவது அவனுடைய வானவர்களை ஈமான் கொள்வது, மூன்றாவது அவனுடைய வேதங்களை ஈமான் கொள்வது. இன்ஷா அல்லாஹ் நேர காலத்தை கருதி இந்த 3 கடமைகளுடன் இன்றைய பாடத்தை நாம் முடித்துக் கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய பாடங்களிலே தூதர்களை விசுவாசம் கொள்வது, மறுமை நாளை விசுவாசம் கொள்வது, கலா கதிரை விசுவாசம் கொள்வது போன்ற விடயங்களுடன் அந்த ஹதீஸின் ஏனைய பகுதிகளை அடுத்த வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் நாம் படிப்போம். எனவே இந்த ஹதீஸிலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து இஸ்லாம் என்றால் என்ன, ஈமான் என்றால் என்ன, இஹ்சான் என்றால் என்ன, மறுமை நாள் எப்போது வரும், அதனுடைய அடையாளங்கள் என்ன என்றெல்லாம் கேட்டு ஒரு தெளிவான விளக்கத்தை சஹாபாக்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித உருவிலே வருகை தந்து படித்து கொடுத்த இந்த ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் மார்க்கத்தை படிக்கின்ற போது ஒழுக்கமாக ஆசிரியருடைய கௌரவத்தை பேணி நடக்க வேண்டும் என்பதையும், மார்க்கம் என்பதை முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி அவர்களிடத்திலே வருகை தந்து சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்த ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். எனவே இந்த ஹதீஸுடைய ஏனைய எஞ்சிய பகுதிகளை அடுத்து வரக்கூடிய வகுப்பிலே இன்ஷா அல்லாஹ் முழுமைப்படுத்துவதற்கு முயற்சிக்கின்றேன். எனவே வல்லவன் அல்லாஹ் மார்க்கமாக எதனையெல்லாம் நமக்கு அல்லாஹும் அவனது தூதரும் கற்றுத் தந்திருக்கிறார்களோ அவைகளை வாழ்வில் பின்பற்றி நடந்து அவைகளை பிறருக்கு எத்தி வைக்கக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.